வருகிற ஏழாம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல இருந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணத்தை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்க இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பாஜகவையும் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிற நிலைமைக்கு அண்ணா எடப்பாடி பழனிசாமி அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
முதல் அவர் அதிமுகவை பாதுகாக்கணும். அதிமுக ஏற்கனவே பீஸ் பீஸா உடைஞ்சு போய் கிடக்கு, சுக்குநூறா உடைஞ்சிருக்கு. அதிமுக என்பது எம்ஜிஆர் காலத்து அதிமுக இல்ல, அம்மா காலத்து அதிமுக இல்ல. டிடிவி தலைமையில ஒரு அதிமுக இயங்குது, சசிகலா தலைமையில இயங்குது, ஓபிஎஸ் தலைமையில, புகழேந்தி தலைமையில, என்னுடைய தலைமையில, பழைய நாடாளுமன்ற உறுப்பினர் பழனிசாமி தலைமையில, இன்னும் பல்வேறு குழுக்கள். கட்சி சிதறுண்டு கிடக்கு. இன்னும் அதிமுகவை பாஜக துண்டு துண்டா உடைக்க போறேன் தேர்தலுக்கு முன்னாடி. வேலுமணி தலைமையில அதிமுக உருவாக போகுது. அதனால அதுக்கு முன்னாடி தப்பிச்சு வெளியே வருவோம், நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரே தவிர, இவரை முதலமைச்சர் அமித்ஷா ஒத்துக்கிட்டாரா? வெற்றி பெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுகவிலிருந்து ஒருவரை தேர்வு செய்வோம். எடப்பாடி பழனிசாமியை தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சரா ஒத்துக்கொள்ளவில்லை. அமித்ஷா ஒண்ணுக்கு மூணு முறை சொல்லிட்டு போயிட்டார். இப்ப அதிமுகக்குள்ள எடப்பாடி பழனிசாமி தலைமை அதிமுகக்குள்ள நெருக்கடி. வேலுமணியை தயார் பண்ணிருச்சு, ஏற்கனவே செங்கோட்டையனை தயார் பண்ணி வச்சிருக்கு. அதனால இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிப்பதற்காக பிரச்சாரம் சொல்லி வெளியே வர்றாரு. முந்திருவோம், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிடுவோம். நீ முதலமைச்சர்னா நாடு முதலமைச்சரா ஒத்துக்கிறணும், அதிமுக தொண்டை ஒத்துக்கிறன, உன் கூட்டணி அமித்ஷா ஒத்துக்கிறன. அதனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிலிருந்து கலட்டி விடப்படுவார். அதிமுக வேறு யாரோ ஒரு கைக்கு போப்பது, அது பிஜேபியின் திட்டம். அதனால இந்த திட்டத்தை அறிந்து கொண்டு கோட்டையிலிருந்து வெளியே ஓடியாந்திருக்காரு. இப்ப இவர் என்ன வெளியே வந்தாலும் பிரச்சாரம் பண்ணாலும் நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை, அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை, பிஜேபி ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. பிரச்சாரம் என்பது வெறும் வார்த்தையில் இருக்குமே தவிர கூட்டமும் இருக்காது. கூட்டம் சேர்ப்பதற்கு தளபதியில் இருக்க மாட்டார்கள். அவராக வெளியில வந்து பிரச்சாரம் ஆரம்பித்து நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி இவர் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிக்கலாமே தவிர முதலமைச்சருக்கான வாய்ப்பு இனிமேல் எந்த காலத்திலும் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
தங்களோட யார் கூட்டணியில இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற இடத்துல இருந்த அதிமுகவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாரணர் தேர்தல்ல கூட ஜெயிக்க முடியாது. ஹெச் ராஜா வந்து சொல்றாரு, பாஜகவுடைய பாராளுமன்ற குழு தான் அடுத்த முதல்வர் வேட்பாளர் யாருன்றதை முடிவு செய்யும் எங்க கூட்டணி சார்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பாயிண்ட ஹெச் ராஜா வைக்கிற அளவுக்கு அதிமுகவுடைய நிலைமை போயிருக்குனாக்கா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கொத்தடிமை தான். ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே அம்மா மறைவுக்கு பின்பாக டெல்லி எஜமானர்களுக்கு மாநில உரிமைகளை விட்டு கொடுத்து, கட்சியின் உரிமைகளை விட்டு கொடுத்து, கோடி கோடியாக கொள்ளை ஊழல் லஞ்சம் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துச்சு பாஜக. நல்லா கொள்ளையடிங்க, நல்லா ஊழல் பண்ணுங்க, ஆனா மாநில உரிமைகளை விட்டு கொடுத்துருங்க. பேருக்கு இங்க பேருக்கு தான் அண்ணா திமுக இருந்துச்சு தவிர நான்கு ஆண்டு காலம் அம்மா மறைவுக்கு பின்பாக பிஜேபி ஆட்சி தான் நடந்துச்சு தமிழ்நாட்டுல. குடியுரிமை திருத்த சட்டத்தை அம்மா இருந்து ஆதரிச்சிருப்பாங்களா? வக்பு வாரிய திருத்த சட்டத்தை ஆதரிப்பாங்களா ஆதரிப்பாங்களா? முத்தாலாக் சட்டத்தை ஆதரித்திருப்பாங்களா? அம்மாவும் கலைஞரும் இருக்கும் வரை நீட்டு தேர்வு வர முடியாம இருந்தது. எடப்பாடி பழனிசாமி காலத்துல நீட்டு தேர்வு உள்ள வந்துச்சு. அதனால அதிமுகவை ஊழல் செய்ய விட்டு, மந்திரிகளை ஊழல் செய்ய விட்டு, எடப்பாடி பழனிசாமி ஊழல் செய்ய விட்டு, எல்லா ஆதாரங்களையும் சேகரித்து ஒன்றிய அரசு கையில வைத்துக் கொண்டு அமலாக்கப்படை, வருமான வரித்துறை படை, புலனாய்வு படை, எடப்பாடி பழனிசாமி மகனை விமானம் வாங்குறதுக்கு வெளிநாட்டு அந்நிய செலவாணி வழக்குல கையோட புடிச்சிட்டு தான் டெல்லிக்கு எடப்பாடியை தூக்கிட்டு வர சொல்லி கூட்டணியை ஒத்துக்கிறியா மகன் திகார் ஜெயிலுக்கு போவான். இப்படி மிரட்டல், உருட்டல். இதனால மிகப்பெரிய எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட, அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட திமுகவா அண்ணா திமுக இருதுருவு இருந்த தமிழகத்தில் அதிமுக என்கின்ற அந்த மிகப்பெரிய இயக்கத்தை சின்னாபின்னமாக்கியது பாஜக. இரட்டலையை கருக விட்டு அந்த இரட்டலையுடைய சத்திலிருந்து தாமரையை முளைக்க வைக்கலாம் என்று கருதுகிறது. அதற்கு கொத்தடிமை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் அடிமையாகிவிட்டார்கள். தொண்டர்கள் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட இயக்கம் வலிமையான இயக்கமாக திமுக தான் என்பதை மீண்டும் தமிழ் மண்ணில் நிரூபிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக திராவிட இயக்க தொண்டர்கள் பயன்படுத்திக் கொள்வார்.